பாமகவின் மகளிர் சங்க போராட்டத்துக்கு அனுமதி மறுத்த காவல்துறை திமுகவின் போராட்டங்களுக்கு மட்டும் அனுமதி அளித்தது எப்படி என ஜி.கே. மணி கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், காங்கிரஸ் சட்டப்பேரவை உறுப்பினர் EVKS Elangovan ஆகியோரின் மறைவுக்கு சட்டப்பேரவையில் இன்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் ஜி.கே. மணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நிதிநிலை அறிக்கைக்கு முன்னோட்டமாக ஆளுநர் உரை அமைய வேண்டும் என்றும், ஆனால் நேற்றைய ஆளுநர் உரை ஏமாற்றமளிப்பதாக இருந்தது என்றும் கூறினார். பாமக மகளிர் சங்க போராட்டத்துக்கு அனுமதி மறுத்து அவர்களை கைது செய்த காவல்துறை இன்றைக்கு ஆளும் கட்சியின் போராட்டத்துக்கு மட்டும் அனுமதி அளித்தது எப்படி என்று கேள்வி எழுப்பினார்.
ஆளுநர் உரை என்பது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதுதான். அடுத்து வரக்கூடிய நிதிநிலை அறிக்கை பட்ஜெட், அதுக்கு முன்னோட்டமா ஆளுநர் உரை அமையும். நம்ம நாட்டினுடைய முதல் தொழில் ஆதார தொழில் வேளாண்மை, உணவு உற்பத்தி பெருக்கிறதுக்கு அது நிறைய திட்டங்கள் வந்திருக்கணும். அதுக்கு அடிப்படை பாசனம், பாசன திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கு உண்டான வாய்ப்பே இல்லை. கல்வி மேம்பாடு, ஒரு தனி மனிதன், குடும்பம், நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கல்வி, அதுக்கான சிறப்பு திட்டங்கள். பல்கலைக்கழகம் தான் ஆராய்ச்சிகள் உண்டாக்குது, அதுக்கான இல்லை. ஆளுநர் உரையை பற்றி நிறைய சொல்லலாம். ஆனால் நாட்டு மக்கள் எதிர்பார்த்தது இல்லாத ஏமாற்றம் அளிக்கிற ஆளுநர் உரையாக தான் இருக்குது. எதிர்பார்த்தது இல்லாத ஏமாற்றம் அளிக்கிற ஆளுநர் உரை.
69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புதான் ஆதாரம் என்றும் அதை மாநில அரசு எடுக்கலாம் என்றும் அவர் கூறினார். தமிழக அரசுக்கு சமூக நீதியில் அக்கறை இருக்கிறது என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.